அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய முன்தினம் மற்றும் நேற்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து பல்வேறு அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஆசிரியர் நியமனங்கள் சார்ந்தும் கேள்விகளுக்கு பதிலளிச்சிருந்தாங்க. இதனை சார்ந்து நேற்றைய தினம் செய்தித்தாளில் என்ன செய்தி இடம்பெற்றிருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். 3120 ஆசிரியர்கள் விரைவில் தேர்வு, அந்த தலைப்பில் தான் நமக்கு நேற்று தினம் நியூஸ் கொடுத்துருந்தாங்க. புதிதாக 1915 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் 1205 பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்ய முடிவு செய்துள்ளோம் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தெரிவித்தார். மேலும் அவர் சட்டசபையில் கூறியதாவது: கடந்த 4 ஆண்டுகளில் 3087 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்துள்ளோம். அதே போன்று 3192 பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்துள்ளது. இது தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ளதால் பணி நியமனம் தாமதமாகின்றது. வழக்கை முடித்து விரைவில் அவர்களை பணியில் அமர்த்த உள்ளோம். கடந்த 11 ஆண்டுகளுக்கு பின் 2868 இடைநிலை ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு சிவிக்கான ப்ராசஸில் இருக்கும் அப்படிங்கிற தகவல் கொடுத்துருந்தாங்க. 2768 சிவிக்கான ப்ராசஸில் இருக்கும் அப்படிங்கிற தகவலை தான் கொடுத்துருந்தாங்க. அதே போன்று இந்த ஆண்டு 1915 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் 1205 பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்ய முடிவு செய்துள்ளோம். கடந்த மார்ச் 1 முதல் நேற்றைய முன்தினம் வரை 1,56,290 பேர் அரசு பள்ளிகளில் சேர்ந்துள்ளனர். இந்த தகவல் தான் நேற்று தினம் நமக்கு பத்திரிகை செய்தியில் இடம்பெற்றிருந்தது. இதிலிருந்து நம்ம என்ன தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்னா, எஸ்ஜிடிக்கான cv list விரைவில் வெளியாக உள்ளது. இன்றைய தினமோ அல்லது இந்த மாத இறுதிக்குள்ளார வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. யாரெல்லாம் உங்களுக்கு சிவி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் எல்லாருமே சிவிக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா கட் ஆஃப் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒவ்வொரு கேட்டகரியிலையும் லாஸ்ட்டு கட் ஆஃப் இவ்வளோ மார்க்கு தான் அப்படின்னு யாராலுமே கெஸ் பண்ண முடியாது. அதனால் உங்களுக்காக நமக்கு மார்க் வரும்னு நம்பிக்கை இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் ஏற்கனவே அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சிங்க. நம்ம சேனலுமே என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கேன். அதே போன்று அடுத்ததாக பிடிபிஆர்டிக்கான அப்பாயின்மெண்ட் எப்போ கொடுக்க போகிறாங்க, இதை சார்ந்து வழக்கு நிலுவையில் இருக்குன்னு சொல்லி அமைச்சர் சொல்லியிருக்காங்களேன்னு சொல்லி நிறைய பேர் இதை சார்ந்து பெரிதாக டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதை பற்றிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. 2% அமைச்சு பணியாளர்களுக்கு ஒரு சொல்யூஷன் விரைவில் கொடுக்க இருக்கிறாங்க. கொடுத்து அவங்கள அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாலே, ஆர்டர் கொடுத்தச்சுனாலே நிச்சயமாக மே 31க்குள்ளார தெரிவு செய்யப்பட்ட அத்தனை ஆசிரியர்களுக்கும் கண்டிப்பாக ஆர்டர் இஷ்யூ பண்ணிவிடுவாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. இதை சார்ந்து பெரிதாகலாம் யோசிக்க வேணாம், டிஸ்கஸ் பண்ண வேணாம். இதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். எல்லாருமே அமைதியாக இருங்க. நிச்சயமாக 2% அமைச்சு பணியாளர்களுக்கு ஒரு நல்லதொரு சொல்யூஷன் வந்து கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொடுத்தாதான் இந்த நகர்வே செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு ஜட்ஜ்மெண்ட்டில் இருக்குது. அதனால் இதை சார்ந்தெல்லாம் பெரிதாக யாரும் டிஸ்கஸ் பண்ண வரான், நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த டைம் வந்து முடிய இருக்குது. அதனால் அதுக்குள்ளார ஒரு நல்ல சொல்யூஷன் வந்து கொடுத்துட்டாலே ஆல்மோஸ்ட் மற்றவங்களுக்குமே மே மந்த் எண்டுக்குள்ளார கண்டிப்பாக முடிஞ்சிடும். அதனால் எல்லாருமே கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. அதே போன்று இப்போ இந்த வருஷம் வந்து புதிதாக PGTRB BTBRT வந்து வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது கண்டிப்பாக 100% PGTRB exam வந்து வச்சுருவாங்க. அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அதே போல் BTTRB அவங்க சொல்லியிருக்காங்க, ஆனுவல் பிளானருமே நமக்கு வந்து வந்திருக்கு. அதுவும் வைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அதனால் புதிதாக தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கவங்களுமே இதை வந்து ஒரு நல்வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு நீங்களும் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.